MindExpander TV.
Hi hello viewers, welcome to MindExpander TV. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சன் டிவியில் நம்ம எதிர்பாராத விதமாக ஒரு அன்எக்ஸ்பெக்டட் டைம் சேஞ்ச் நடக்க போகுது. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் சன் டிவியில் Telecast ஆக போகிற சீரியல் தான். அது எந்த சீரியல், எந்த சீரியலை ரீப்ளேஸ் பண்ணி வரப்போகுது, சன் டிவியில் நடக்க போகிற டைம் சேஞ்சஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஆல்ரெடி அன்எக்ஸ்பெக்டடாக சன் டிவியில் மணமகளே வா சீரியலோட ப்ரொமோவும் ரிலீஸ் ஆயிடுச்சு. ப்ரொமோ ரிலீஸ் ஆனால் கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஒரு 2 வீக்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா சீரியலே லான்ச் பண்ணிடுவாங்க. அதே மாதிரியே தான் இந்த மணமகளே வா சீரியலுக்காக தான் பார்த்தீங்கன்னா சன் டிவியில் ஒரு டைம் சேஞ்சஸ் நடக்க போகுது. நமக்கு கிடைச்ச அப்டேட்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த மணமகளே சீரியல் வந்து மத்தியானம் 12:30 மணிக்கு ஜூலை 15லேருந்து Telecast ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி சில பல நியூஸஸ் கிடச்சிருக்கு. இந்த சீரியல் 12:30க்கு Telecast ஆச்சு அப்படின்னா பூவா தலையா சீரியலோட டைமை கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணுவாங்க. பூவா தலையா சீரியல் பார்த்தீங்கன்னா இப்போ நெகட்டிவ் ஸ்டோரி ட்ராக் மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதனால தான் டிஆர்பியுமே ரொம்பவுமே கம்மியாக பிடிச்சிட்டு இருக்கு. ஒருவேளை ஸ்டோரியை சேஞ்ச் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக சீரியலோட டிஆர்பி இன்க்ரீஸ் ஆகும். ஒருவேளை இந்த சீரியல் 12:30க்கு Telecast ஆச்சுன்னா பூவா தலையா சீரியல் வந்து 12:30க்கும் கீழே போகுமா, அப்படி இல்லைன்னா 12:30க்கு மேலே Telecast ஆக போகுதா அப்படிங்கிறத பற்றி எந்த விதமான தகவல்களும் கிடைக்கல. பட் பார்த்திங்கன்னா புன்னகை பூவே சீரியலும் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே டிஆர்பி கம்மியாக தான் பிடிச்சிட்டு இருக்கு. 2+ பிடிச்சிட்டு இருக்கு. ஒரு மணியில் 2+ அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு கம்மியான ரேட்டிங். ஸோ அந்த சீரியலை ரீப்ளேஸ் பண்ணி கூட பூவா தலையாவை கொண்டு வரலாம். பட் பூவா தலையா சீரியலை பற்றின 100% அஃபிஷியலான டைம் ஸ்லாட்டை பற்றி எந்த விதமான தகவல்களும் கிடைக்கல. இப்போதைக்கு கிடைச்ச நியூஸ் பார்த்திங்கன்னா இந்த மணமகளே வா சீரியல் 12:30 மணிக்கு Telecast ஆக போகுது அப்படிங்கிறது மட்டும்தான். நீங்கள் பூவா தலையா சீரியல் எந்த டைமில் Telecast ஆனால் நல்லாயிருக்கும் அப்படி.